அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கூடா நட்பு. மிக செய்து தம்மெள்ளுவாரை நக செய்து நட்பினுள் சால் புல்லற் பாற்று. எதிரே கண்டபோது மகிழ்வுடன் பேசி காணாத பொழுது ஏளனம் செய்வாரை நீ அவரை கண்டபொழுது பெருமைப்பட பேசி மனதிலே அவரது நட்புக்கு இடம் கொடாதபடி பழகுவாயாக. யார் ஒருவர் நம்மிடம் எப்படி பழகுகின்றார்களோ அவர்களிடம் அவரைப் போலவே நட்பு பாராட்டி விடுவது சிறந்தது என்ற ஆறுமுகப் பெருமானே. திருவள்ளுவ பெருமான் கூறிய கருத்தை மிக அழகாக இடித்துரைப்பது போல எடுத்துரைத்தவர் வள்ளல் பெருமான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவரிடம் நட்பு பாராட்டாதே என்று. உயிரால் மனதால் ஒன்றுபட வேண்டும், அதுதான் உன்னத நட்பு. இத்தகைய ஆழ்ந்த நட்பு சான்றோர்களிடம் உண்டாகும். இந்த நட்பின் சுவை அமிர்தத்திற்கும் மேலானதாக இருக்கும். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் என்று ஔவையாரும் கூறியுள்ளார். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று கூறிய திருவள்ளுவ பெருமான் ஏன் இதற்கு மாற்றான கருத்தை இந்த திருக்குறளின் மூலம் பதிவு செய்ய வேண்டும்? சிந்திக்க வேண்டும். சான்றோர்கள் கூறும் ஒவ்வொரு சொல்லுக்கும் பல ஞான கருத்துக்களை ரகசியமாக வைத்திருப்பார்கள். யாரும் இத்தகைய பொக்கிஷத்தை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடாது, சிந்தனைக்கு சென்றடைந்து விடக்கூடாது என்பதற்காகவே. ஏனெனில் தர்மத்தின் பாதை மிகவும் சிக்கலானது. பாதையை செம்மைப்படுத்த குரு அருள் தேவை. குருவின் உபதேசம் மிக அவசியம். ஆறுமுக அரங்கமகா தேசிகரை போன்று இதுவரை யாரும் தர்மத்தின் நுட்பத்தை உடைத்து கூறியது போன்று இருக்க வாய்ப்பில்லை. கண்டபோது சிரித்தவரையும் காணாத போது ஏளனம் செய்தவரையும் நாம் சந்திக்க நேர்ந்தால் அவர் மனம் மகிழும்படி பேசிவிட வேண்டும். அவரிடத்து நட்பை மேலும் வளர்த்து கொள்ளாதே. தர்மத்தின் உச்சம் இதுவே. தர்மத்தின் பயன் என்ன தெரியுமா? ஏளனம் செய்தவரே நம்மை மனதார பாராட்டி மதிக்கவும் செய்வார். ஆனால் அதற்கும் நாம் மயங்கிவிடக் கூடாது. தர்மம் என்பது செய்யும் செயலில் மட்டுமல்ல, பேசுவதிலும் பார்ப்பதிலும் கேட்பதிலும் உண்பதிலும் சிந்திப்பதிலும் உள்ளது என்பதை மிக அற்புதமாக, அழகாக, ஆரோக்கியமாக, ஆழமாக கூறியுள்ளார்கள் மகான்கள். மேலான தர்மத்தை போதித்த திருவள்ளுவரின் திருவடிகள் பணிந்து ஆசி பெறுவோம், அருள் பெறுவோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.